கிச்சனில் அதிகமாக பெண்கள் நம்ம வந்து குக்கர் தான் ஃப்ரெண்ட்ஸ் பயன்படுத்துவோம். அந்த குக்கர் வந்து நமக்கு சரியாக வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரே டென்ஷனாக இருக்கும் பாருங்கள். அந்த குக்கரை வந்து நம்ம வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவை தெளிவாக வந்து வீடியோ சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு புரியும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு டிப்பாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய பேர் வந்து கிச்சனில் நம்ம குக்கர் தான் வந்து பயன்படுத்துவோம் இல்லையா? அந்த மாதிரி பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா அது எப்படி தான் வந்து நம்ம குக்கர் வந்து நல்லா டைட்டாக மூணுனாலுமே சாதம் வேக வைக்குவோம், அப்படி இல்லைனா பருப்பு இந்த மாதிரிலாம் நம்ம வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா அங்கங்கே அப்படியே பொங்கி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது எதனால் வழியுது அப்படின்னு நம்மளால் வந்து சரியாக வந்து கண்டுபிடிக்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து பெல்ட் இருக்கு இல்லையா, அந்த பெல்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து எல்லாருக்குமே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பெல்ட்டை வந்து போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த பெல்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மல் ஃப்ரிட்ஜில் இல்லாமல் ஃப்ரீசரில் வந்து நம்ம வச்சு எடுக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து ஒரு டைட்டாக இருக்கும், நம்மளுக்கு கொஞ்சம் ஃபிட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஃபிட் ஆகாமல் வந்து கொஞ்சம் அந்த கேப்புக்கு வெளியில் வந்து அந்த பெல்ட்டு தெரிகிற மாதிரி சில மாதிரி வச்சு வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா அது வழியாக வந்து அப்படியே வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டே இருக்கும். நம்ம எப்போதுமே பெல்ட்டு போடும்போது எல்லாமே செக் பண்ணி போடணும். அந்த வரம்புக்கு ஓப்பனில் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நல்லா ஃபிக்ஸ்டாக உள்ளே வந்து நல்லா தள்ளுன மாதிரி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம போட்டு வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்போதுமே பெல்ட்டு போடும்போது நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்து பெல்ட்டை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வெளியில் வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம குக்கர் போட்டு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா அந்த பெல்ட்டை வந்து வெளியிலேயே மாட்டி வச்சுருவாங்க. அந்த மாதிரி மாட்டும் போது பார்த்திங்கன்னா அந்தளவு நமக்கு ஒரு ஃபிட்னஸாக இருக்காது, பொங்கி பொங்கி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம பருப்பு சாதம் இதெல்லாம் வேக வைக்கும் போது நம்ம விசில் போட்டு வந்து க்ளோஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு டைம் வந்து ஒரு ஃபிக்ஸ்டாக நம்ம வந்து ஒரு டைம் வந்து செட் பண்ணி வச்சுருப்போம். ஒரு ரெண்டு மூணு விசில் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து விசில் வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹோலில் பருப்பு சாதம் இதெல்லாம் அடைச்சி போயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அது வழியாக அப்படியே தண்ணி ஊற்றிட்டுருக்கும். இந்த மாதிரி ஊற்றுனுச்சு அப்படின்னா வந்து அதில் எந்த அடைப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படி அடைச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பின் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி சேஃப்டி பின் எடுத்துருக்கேன். நான் எப்படி வீடியோவில் காமிக்கிறேனோ அதே மாதிரி வந்து ட்ரை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும் ஃபுல்லாகவே வந்து அந்த பின் வந்து உள்ளே போகுது பாருங்கள். இது போல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எந்தவித அடைப்பும் இல்லாமல் சூப்பராக நமக்கு ரிமூவ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த பின்னை தான் வந்து யூஸ் பண்ணணுமா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம துணியெல்லாம் தைக்குவோம் இல்லையா ஒரு ஊசி, அந்த ஊசி கூட வந்து இதுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் எதை விருப்பப்படுறீங்களோ அதை கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி வீடியோவில் காமிக்கணும் அதே மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த வித அடைப்பும் இருந்தாலுமே சூப்பராக ரிமூவ் ஆகிடும். மறுபடியும் நம்ம வந்து தண்ணியில் நல்லா வந்து கழுவும் போது பார்த்திங்கன்னா அதில் எந்த வித அடைப்பும் இல்லாமல் சூப்பராக வந்து நமக்கு விசில் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இந்த வழியும் பார்த்திங்கன்னா நம்ம அழகாக வந்து அப்படியே வந்து கைகளால் எடுத்து விடணும். ஏன்னா அது ஒரு மாதிரி நமக்கு பருப்புலாம் வேக வைக்கும் போது அப்படியே பிடிச்சி போன மாதிரி இருக்கும். அதில் வந்து அதிகப்படியான அழுக்கெலாம் இருந்துச்சு இல்லையா, அது நம்ம எப்படி தான் வந்து ஸ்க்ரப்பர் போட்டு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்தாலும் அந்தளவு வந்து நமக்கு வந்து ரிமூவ் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி கரக்கரையாக இருக்குது பாருங்கள். அது எல்லாமே இந்த மாதிரி வந்து டூத் ப்ரஷ் வச்சு நம்ம வந்து அழகாக கொஞ்சமாக எந்த லிக்விட் வந்து நம்ம வந்து பாத்திரம் கழுவோமோ அதை வச்சு இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா குக்கர் நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த கார்னர் சைட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அந்தளவு வந்து க்ளீன் பண்ண முடியாது, அந்தளவு ஸ்க்ரப்பர் உள்ளே போய் நமக்கு சுத்தம் பண்ணி கொடுக்காது இல்லையா. அதனால் வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி வந்து நம்ம டூத் ப்ரஷ்ஷை வச்சு நம்ம கொஞ்சமாக சூப்பராக அந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்ல குக்கர் வந்து நமக்கு எப்போதுமே நல்ல ஒரு நீட்னஸாக நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் வீட்டு குக்கர்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவு வந்து விளக்கி கழுவாமல் ஒரு மாதிரி கரக்கரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது எதுக்குனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு நார்மலாக தேய்ச்சி விளக்குறதுனால தான் இடுக்குகள்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவு வந்து ஸ்க்ரப்பர் வந்து நமக்கு வந்து சுத்தம் பண்ணி கொடுக்காது. இந்த மாதிரி வந்து ப்ரஷ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ குக்கர் ஃபுல்லாகவே இந்த ப்ரஷ்ஷை வச்சே விளக்கி நம்ம வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம குக்கர் மூடி இருந்ததுக்கும் இப்போ எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். அழகாக ஒரு காட்டன் கிளாத் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னாலே சூப்பராக நல்லா பளபளப்பாக பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி ஒரு கரக்கரையாக இருந்துச்சு இல்லையா, மஞ்சள் நிறம் படிஞ்சு அப்படியே மஞ்சள்லாம் இப்போ எவ்வளோ சூப்பராக சுத்தமாக இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே நம்ம ஒரு காட்டன் கிளாத் வச்சு நம்ம தொடச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக ஆகிடும். இது போல் வந்து குக்கரை வந்து நம்ம வந்து சுத்தம் பண்ணி நல்லா வந்து சூப்பராக ஹேண்டில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா லைஃப் கொடுக்கும். நமக்கு குக்கர் வந்து அடிக்கடி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி ப்ராசஸ்லாம் நம்ம பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து குக்கர் வந்து சூப்பராக வந்து நமக்கு மெயின்டைன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த டிப்ஸாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட கைப்பிடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, இதையும் பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காக வந்து நம்ம எந்த பொருளையும் வச்சு டைட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சில பேருக்கு ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் வந்து ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாத டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்பூன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பூன் வச்சு நம்ம டைட் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக டைட் ஆகிடும். நான் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து இதை வந்து கொஞ்சம் ஃபிட் பண்ணி போட்டலாம் அப்படின்ட்டு நான் மறுபடியும் கழட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை கழட்டிட்டும் நான் உங்ககிட்ட வந்து போட்டு காமிக்கிறேன். இதை எப்படி வச்சு நம்ம வந்து சூப்பராக வந்து ஃபிட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து நெயில் பாலிஷ் இருக்கு இல்லையா, நம்ம கைகளுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அதை வச்சு கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து சில்வர் ஸ்க்ரப்பர் இருந்தாலும் ஒரே ஒரு பீஸ் கட் பண்ணி அதில் நல்லா ரோல் பண்ணிவிட்டு நம்ம டைட் பண்ணும் போதும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபிட்னஸாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சமாக வந்து நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி நான் உங்ககிட்ட போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம கைப்பிடியும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபிட்னஸாக இருக்கணும். டக்குன்னு நம்ம வந்து குக்கரை வந்து அடுப்புலேருந்து கீழே இறக்கும் போது டக்குன்னு தவறி விழுறது கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போதுமே நம்ம வந்து கைப்பிடியும் பார்த்திங்கன்னா அப்பப்போ செக் பண்ணி நம்ம பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து ஒரு குட்டி குட்டி டிப்ஸ் தான். குக்கர் பயன்படுத்துகிற பெண்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கைப்பிடி வந்து எந்தளவு அழுக்காக இருக்குது பாருங்கள். இதுலேயும் பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்பர் அந்தளவு வந்து உள்ளே போய் நமக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுக்காது இல்லையா. இதையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு லிக்விட் அப்படி இல்லைனா சோப்பு வச்சு இந்த மாதிரி வந்து நார்மல் ப்ரஷ் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக க்ளீனாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணாமல் வாரத்துக்கு ஒரு டைம் அப்படி இல்லைனா ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து குக்கர் எப்போதுமே நீட்டாக இருக்கும். இப்போ ப்ரஷ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு அப்புறமா வந்து நான் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் நம்ம விளக்கி கழுவுனதுக்கு அப்புறமா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து குக்கரோட மூடியை மட்டும் நம்ம சுத்தமாக பண்ணால் பத்தாது, அதோட கைப்பிடியும் பார்த்திங்கன்னா எப்போதுமே சுத்தமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்ட்டு பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து குக்கர் மட்டும் நம்ம வந்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணால் மட்டும் பத்தாது, அதோட விசிலையும் பார்த்திங்கன்னா நம்ம எப்போதுமே நல்லா சுத்தமாக வச்சுருக்கணும். ஏன்னா வந்து நம்ம சாதம் பருப்பு இதெல்லாம் வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான பொருள் அப்படின்னாவே இந்த விசில் தான். அந்த விசிலில் பார்த்திங்கன்னா அங்கங்கே அப்படியே வந்து போய் அடைச்சி போயிருக்கும். இதனால் கூட நமக்கு வந்து விசில் வராமல் குக்கர் வந்து வெடிக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி எதுவும் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி வந்து விசிலை வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் அப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமாவது நல்லா வந்து நம்ம கழட்டி இந்த மாதிரி வந்து நல்லா டீப் க்ளீனிங் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கழட்டி இந்த மாதிரி ஒரு குட்டி பவுலில் போட்டுருங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் நட்டெல்லாம் வந்து நமக்கு வந்து மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா வந்து ரொம்பவே வந்து சிரமமாயிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு குட்டி பவுலில் போட்டதுக்கப்புறமா ஒரு ப்ராசஸ் பண்ண போகிறோம். நல்லா கொதிக்கிற தண்ணியை தான் நான் வந்து இன்றைக்கி ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து ஒரு குட்டி பவுலில் எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து துணி துவைக்கும் இல்லையா வாஷிங் பவுடர், அதில் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா லிக்விட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ வாஷிங் பவுடர் நம்ம சேர்த்துருக்கோம். அந்த பவுடர் வந்து நல்லா வந்து நல்லா கரையணும். என்கிட்ட வந்து லிக்விட் இல்லாதனால நான் வந்து பவுடர் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல லிக்விடாக நமக்கு வந்து அந்த பவுடர் ஃபுல்லாகவே கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பேக்கிங் சோடா சேர்க்கும்போது நல்லா வந்து பொங்கி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேக்கிங் சோடா எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாகவே போய் நல்ல பளிச்சுனஸ் கொடுக்கும். அதனால் வந்து பேக்கிங் சோடா வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த அந்த விசில் ஃபுல்லாகவே அது உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி ஊறும் போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாகவே நமக்கு ரிமூவ் ஆகி கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது உள்ளே இருந்தாலும் பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். அப்புறமா இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு ஒரு பார்ட்டாக வந்து நம்ம வந்து விளக்கி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்ததுக்கப்புறமா டூத் ப்ரஷ்ஷு தான் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். நார்மலாக பார்த்திங்கன்னா அதில் இடுக்குகள்லாம் வந்து ஏதாவது அடைப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம டூத் ப்ரஷ்ஷு வச்சு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். அதனால் வந்து இந்த மாதிரி டூத் ப்ரஷ்ஷை வச்சு இந்த மாதிரி நான் எப்படி வீடியோவில் காமிக்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து அங்கங்கே வந்து அடைப்பு இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் நம்ம விளக்காமல் இருக்கும் போது பார்த்திங்கன்னா அழுக்கு சேர்ந்து போய் குக்கரோட விசிலு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குக்கரை குக்கர் மட்டும் நமக்கு வந்து நல்லா பளிச்சுனஸாக வச்சுருந்தா பத்தாது, குக்கரோட விசிலையும் பார்த்திங்கன்னா எப்போதுமே நம்ம நீட்டாக வச்சுருக்கணும். பாருங்கள், நம்ம சூப்பராக விளக்கி எடுத்தாச்சு. எந்த அளவு வந்து அழுக்கு இருக்குது பாருங்கள். இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா நான் காமிக்கிறேன். சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு இல்லையா. இதை வந்து நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட வீடியோவில் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் காட்டன் கிளாத் வச்சு தொடச்சாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைனா வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சு காய வச்சாலும் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
குக்கரோட விசில் வந்து ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா காட்டன் கிளாத் வச்சு நம்ம தொடச்சிட்டு நல்லா குக்கரில் அந்த திருகு ஃபுல்லாக போட்டு நம்ம டைட் பண்ணி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துடைக்கும் போது உள்ளே வந்து எந்த விதமான தண்ணியும் இல்லாமல் நம்ம நல்லா ட்ரையாக தொடச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சுன்னா உங்களுக்கு வெயிலில் கூட கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சு எடுத்துருங்க. அந்த நட்லாம் கொஞ்சம் மிஸ் ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து அந்த நட்டை ஃபுல்லாக திருவி எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து நல்லா டைட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இந்த மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல் வந்து ரெண்டு விசிலையும் வந்து நம்ம நல்லா டைட் பண்ணி எடுத்துக்கலாம். டைட் பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஏதாவது வந்து ஒரு பொருளில் போட்டு நல்லா வந்து நம்ம சேஃப்டியாக வச்சுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு விசில் வந்து டக்குன்னு எடுக்கிறதுக்கு நமக்கு கை கேட்டின வாக்கில் இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எந்தவித டென்ஷனும் இல்லாமல் இருக்கும். ஒரு அவசரத்தை நம்ம வேலை பார்த்துட்ருப்போம், விசில் எங்கே வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு மறந்துட்டு தேடிட்டு இல்லாமல் ஒரு குட்டி பவுல் அப்படி இல்லைன்னா ஒரு குட்டி பாக்ஸில் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த பாக்ஸில் தான் வந்து விசில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து மைண்ட் செட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு குட்டி பாக்ஸில் நான் வந்து போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஜாம்லாம் கொடுப்பாங்களே அந்த குட்டி பாக்ஸ் தான். இது போல் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் எந்த விதமான பவுல் அப்படி பாக்ஸ் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சூப்பராக இருக்கு இல்லையா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து விசில் கழுவுன அந்த லிக்விட் இருக்கு இல்லையா, அந்த லிக்விடை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வாஷ் பேஷன்லாம் நம்ம ஊற்றி விட்டோம் அப்படின்னா வாஷ் பேஷன் நல்ல ஒரு சுத்தமாக இருக்கும். பேக்கிங் சோடா சேர்த்ததுனால குட்டி குட்டி பூச்சிகள் தொல்லைகள் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு வந்து நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா குக்கர் பயன்படுத்துகிற பெண்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள டிப்ஸாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.